Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
B R Gavai Dalit சமூகத்தை சார்ந்தவர், அதனால் அவருக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்பதல்ல நம்முடைய நோக்கம். அவரே அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. உச்ச நீதிமன்ற வளாகத்தில் தலைமை நீதிபதியின் மீதே ஒருவன் செருப்பை எடுத்து வீசுகிறான், வீசிய பிறகு நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மீண்டும் திமிரோடு பதில் சொல்லுகிறான். காமகோடி என்கிற அந்த பெயரில்தான் இருக்கிறது காமம் என்று சொன்னதற்காக அவருக்கு செருப்பு மாலை போட வேண்டும் என்று வெளிப்படையாக தலையங்கத்தில் எழுதினார்கள், கொந்தளித்தார். அந்த தனியார் தொலைக்காட்சியில காட்டின வீடியோவுக்கு அடுத்து முப்பத்தஞ்சாவது நிமிஷத்துல அண்ணாமலை ட்வீட், உடனே ஹெச் ராஜா, அப்புறம் நயினார் நாகேந்திரன், அப்புறம் கஸ்தூரி, வானதி சீனிவாசன், இவங்கெல்லாம் யார்? அவ்வளவு பேரும் சங்கிகள். நான் முதல்லயே சொல்லிட்டேன், எலெக்ஷனை எலக்டோரலா உங்களுக்கு வந்து திமுக எதிரியா இருக்கலாம், அல்லது அண்ணா திமுக எதிரியா இருக்கலாம், அல்லது வேற யாராவது எதிரியா இருக்கலாம். ஐடியாலஜிக்கலா நாங்க தான் உங்களுக்கு எதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரை. vck vs bjp. இதனால் நாம் தலையிட்டு பேசினால் ஏதோ நாம திமுகவுக்காக தான் பேசுறோம் அப்படின்னு சில அற்பர்கள் வதந்திகளை பரப்புகிறார். இந்த அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய இயக்கங்களும் சேர்ந்துக்கிட்டு பேசுறாங்க. ஒரு dmk வுக்கு முட்டு கொடுக்குறாரு, முட்டு கொடுக்குறாரு. இந்த சிந்தூர் ஆபரேஷனை வந்து லீட் பண்ணி நடத்தினவங்க நம்முடைய இந்தியன் ஆர்மியில ரெண்டு பேருமே பெண்கள். அவங்க இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தது. அது பற்றி கருத்து சொல்லுகிற போது அமைச்சர் சொல்றாரு, இந்த துறையை சேர்ந்த அமைச்சர், உங்க சகோதரிகளை வச்சே உங்களை வீழ்த்தணும் பாரு அப்படின்னு சொல்றாரு. அவன் புத்தி எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இது வந்து men for Brahmin and upper caste people அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆனா அண்ணாமலை மாதிரி ஆட்கள் கூவிட்டு கிடக்குறாங்க. நான் கேட்டா நான் அப்படி ஐபிஎஸ் படிச்சேன்றாங்க. ஏது ஓபிசிக்கு எதிரான சங்கங்கிறது கூடவா தெரியல, சூத்திரசாதிகளுக்கு எதிரான சங்கம் அப்படிங்கிறது கூட உங்களால புரிஞ்சுக்க முடியல. அதாவது இந்தியாவின் தலைமை நீதிபதி இருக்கிற உட்கார்ந்து இருக்கிறவரும் அடிப்படையில் ஒரு வழக்கறிஞர் தானே. அவரு ஒரு வழக்கறிஞரா இருந்துதானே பிறகு நீதிபதியாக எலிவேட் ஆகி வராரு. அவர் மேல செருப்படுத்தி வீசினதுக்கு ஏன் உங்களுக்கு யாருக்குமே பதறல?
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
உயர் நீதிமன்ற வளாகத்தில் நமக்கு எதிராக சிலர் செயல்பட்ட அந்த செயலாக இருந்தாலும், உச்ச நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே தலைமை நீதிபதிக்கு எதிராக நடந்த அந்த செயலாக இருந்தாலும், இவற்றையெல்லாம் நாம் கருத்தியல் சார்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டும். அதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே மூவரும் வைத்த கருத்து. இதைத்தான் நாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து முன்னிறுத்துகிறது, வலியுறுத்துகிறது.
பி ஆர் கவாய் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர், அதனால் அவருக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்பதல்ல நம்முடைய நோக்கம். அவரே அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் எப்படி எதிர்வினை ஆற்றினார் என்பதை அண்ணன் வில்சன் அவர்கள் இங்கே சொன்னார், நம்முடைய நீதிபதிகளும் குறிப்பிட்டார்கள். அவர் மீது இரக்கம் கொண்டு, பரிவு கொண்டு அல்லது பரிதாபம் கொண்டு நாம் இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கவில்லை. அடுத்த நாளே நாம் உயர்நீதிமன்ற வாசலில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கவில்லை. இன்றைக்கு சனாதன சக்திகள் எந்த அளவுக்கு கொட்டமடிக்கிறார்கள், ஆணவத்தோடு நடந்து கொள்ளுகிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. உச்ச நீதிமன்ற வளாகத்தில் தலைமை நீதிபதியின் மீதே ஒருவன் செருப்பை எடுத்து வீசுகிறான். வீசிய பிறகு நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மீண்டும் திமிரோடு பதில் சொல்லுகிறான் என்றால் அது எந்த பின்னணியிலிருந்து நிகழ்கிறது என்பதை நாம் யூகிக்க வேண்டும். இந்த பதினோரு ஆண்டுகளில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த இந்த பதினோரு ஆண்டுகளில் சனாதன சக்திகளின் கை மிக ஓங்கி இருக்கிறது. எந்த நீதி நியாயம் போன்றவற்றுக்கும் அவர்கள் மதிப்பளிக்க தயாராக இல்லை. எதிர்த்து பேசினால் எழுதினால் வீடு புகுந்தே கொல்லுவோம் என்கிற அளவுக்கான வெறியாட்டம் தலைவிரித்தாடுகிறது. பேராசிரியர் கல்புர்கி, கௌரி லங்கேஷ், நரேந்திர தபோல்கர் போன்றவர்கள் எல்லாம் எந்த கட்சியையும் சாராதவர்கள், ஆனால் இடதுசாரி சிந்தனையாளர்கள், சனாதன எதிர்ப்பாளர்கள், சமத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள், அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்களை மதிக்கக்கூடியவர்கள். ஆகவே அவர்கள் வீடு புகுந்து தாக்கி படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு, துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களின் கொட்டம் தலைவிரித்தாடுகிறது.
அந்த வரிசையிலே இதுவும் ஒன்று. பி ஆர் கவாய் அவர்களின் மீது செருப்பு வீசிய அந்த நிகழ்வு. நம்முடைய நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள் பேசுகிற போது அந்த சம்பவம் நடப்பதற்கு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்புதான் அந்த வழக்கு தொடர்பான மென்ஷனிங் நடந்தது. அதிலே அவர் சொன்னது, உங்களுக்குத்தான் கடவுள் நம்பிக்கை இருக்கிறதே, அவரிடமாவது போய் பிரேயர் செய்யுங்கள் என்று சொன்னார். இதற்காக அவ்வளவு பெரிய எதிர்வினை. அதன் பின்னர் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் மட்டுமல்ல, பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களிலும் ஆங்கில தொலைக்காட்சிகளிலும் இது தொடர்பாக பேனல் டிஸ்கஷன்ஸ் பெரிய இதில் வெளிப்படையாக தலைமை நீதிபதி அவர்களை கண்டித்தார்கள். ஒரு ப்ரொவோக்கிங் டிஸ்கஷன்ஸ், ஆத்திரத்தை தூண்டக்கூடிய விவாதங்கள். இங்கே துக்ளக் இதழை பற்றியும் சொன்னார். ஏன் தமிழ்நாட்டில் யாரும் நீங்க செருப்பெடுத்து வீசாம இருக்கிறீங்க சனாதனத்தை எதிர்ப்பவர்கள் மீது என்று வெளிப்படையாக எழுதுகிற துணிச்சல். கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது என்று கருதுகிறேன், அவருடைய குரலோவியத்தை பற்றி இதயம் பேசுகிறது இதழிலே கடுமையாக விமர்சித்திருந்தார்கள். பூரா இதில் வந்து வெறும் செக்ஸ் பற்றி தான் நிறைய எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு, காமத்தை பற்றி, காமத்து பாலை பற்றி. அதை அவர் விமர்சிக்கிற போது, நீங்கள் பெரிதாக மதிக்கிற ஜெகத்குருவின் பெயருக்கு முன்னால் தான் காமகோடி என்று இருக்கிறது, காமகோடி பீடாதிபதி என்று என அவருக்கே உரிய பாணியில் ஒரு மேடையிலே பேசினார். அதற்காக அன்றைக்கு இதயம் பேசுகிறது மணியன், கருணாநிதி செல்லும் இடங்களிலெல்லாம் செருப்பு மாலை போடுங்கள் என்று எழுதினார். அந்த துணிச்சல். அவர்களுடைய கருத்தியலை யாரும் எதிர்த்து பேசிவிடக்கூடாது, அவர்கள் நம்புகிற தலைமையை யாரும் விமர்சித்து விடக்கூடாது. ஆனால் அதே சங்கராச்சாரியாரின் அடுத்த வாரிசு ஜெயலலிதா அம்மையாரால் கைது செய்யப்பட்டார், சிறைப்படுத்தப்பட்டார். யாரும் வாய் திறக்கவில்லை. ஒரே ஒரு எதிர்ப்பு கூட தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து வரவில்லை.
இந்த இரண்டுக்குமான ஒப்பீடு நாம் அவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கு பயன்படும் என்று நான் கருதுகிறேன். காமகோடி என்கிற அந்த பெயரில்தான் இருக்கிறது காமம் என்று சொன்னதற்காக அவருக்கு செருப்பு மாலை போட வேண்டும் என்று வெளிப்படையாக தலையங்கத்தில் எழுதினார்கள், கொந்தளித்தார்கள். அதே காமகோடி பீடாதிபதி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை கைது செய்தார் ஜெயலலிதா அம்மையார். கலைஞர் இருந்திருந்தால் அதை செய்து கூட செய்திருக்கவே மாட்டார், அதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஜெயலலிதா செய்தார். காரணங்கள் வேறாக இருக்கலாம். ஆனால் ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக யாரும் இங்கே கொந்தளிக்கவில்லை, குமுறவில்லை. அந்த சக்திகள் தான் இன்றைக்கு ஏன் திருமாவளவனுக்கு எதிராக அல்லது உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக செருப்பை எடுத்து வீசாமல் இருக்கிறீர்கள், உங்களுக்கு ரோஷம் இல்லையா என்று எழுதக்கூடிய அளவுக்கு ஒரு இதழுக்கு இங்கே துணிச்சல் இருக்கிறது. ஒரு தனியார் தொலைக்காட்சி உயர்நீதிமன்ற வளாகத்தில் நடந்த பிரச்சனையை எந்த ஆய்வும் செய்யாமல், உறுதிப்படுத்தாமல், பாதிக்கப்பட்டவனாக கருதப்படுகிற அந்த வழக்குரைஞரிடம் கூட பேட்டி எடுக்காமல், அந்த தனியார் தொலைக்காட்சி தான் அதை முதலில் பைக் மீது thiruma கார் மோதியது என்று பதிவு செய்து பரப்புகிறார்கள். அதுதான் பிரச்சனைக்கு முதல் பொறி, தீப்பொறி. அந்த தனியார் தொலைக்காட்சியில காட்டின வீடியோவுக்கு அடுத்து முப்பத்தஞ்சாவது நிமிஷத்துல அண்ணாமலை ட்வீட், உடனே ஹெச் ராஜா, அப்புறம் நயினார் நாகேந்திரன், அப்புறம் கஸ்தூரி, வானதி சீனிவாசன், இவங்கெல்லாம் யார்? அவ்வளவு பேரும் சங்கிகள். அப்ப திருமாவளவனை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரே கான்செப்ட்ல இருக்கிறவங்க. அதான் நம்முடைய நீதிபதி சொன்னார், நீ வந்து மனுஸ்மிருதிக்கு என்னைக்கு எதிராக பேச தொடங்கணும் அன்னைக்கே நீ இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு தானே இருக்கணும், இந்த தாக்குதல் நடக்கத்தானே செய்யும். நாம் இதை எதிர்பார்க்கிறோம், அதுல இருந்து பிரச்சனை இல்லை. ஐடியாலஜிக்கல் வார், அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் முதல்லயே சொல்லிட்டேன், எலெக்ஷனை எலக்டோரலா உங்களுக்கு வந்து திமுக எதிரியா இருக்கலாம், அல்லது அண்ணா திமுக எதிரியா இருக்கலாம், அல்லது வேற யாராவது எதிரியா இருக்கலாம். ஐடியாலஜிக்கலா நாங்க தான் உங்களுக்கு எதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரை.
vck vs bjp. நாங்க எலக்டோரலா உங்களை காம்பீட் பண்ணல. உங்களுக்கு தமிழ்நாட்டுல ரெண்டாவது இடத்துக்கு வரணுங்கிறது தான் இந்த தேர்தலில் உங்களுடைய போட்டி. அப்போ ஏடிஎம்கேவே நீங்க வந்து காலி பண்றதுதான் உங்க நோக்கம். இதான் உங்க ஹிடன் அஜெண்டா, அவங்கள தூக்கி போடணும்னு. அந்த விவரம் தெரியாம அதிமுக அவங்களோட உறவாடிக்கிட்டு இருக்காங்கிறது தான் நம்ம கவலை. அதான் அடிக்கடி சொல்றோம், நீ வந்து ஒரு உன்னுடைய இண்டிபெண்டன்சியை காப்பாத்திக்கிங்க, தனியா நில்லுங்க. உங்களுக்கு இன்னும் தனியா அந்த அம்மா இல்லாத நேரத்திலே அறுபத்தஞ்சு இடத்துல வெற்றியை கொடுத்துருக்குறாங்க. உங்க ஓட் பேங்க் இன்டாக்டா இருக்குது, அப்படியே காப்பாத்திக்கிங்க அதை. dmk வர்சஸ் ஏடிஎம்கேன்னு இருந்தாதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. dmk வர்சஸ் bjp ன்னு மாத்தி விட்டுறாதீங்க, அது நல்ல அரசியல் இல்லை. நீங்கள் எல்லாம் பெரியார் பாசறையில வளர்ந்தவர்கள், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அப்படின்னு நம்ம அப்பப்ப சொன்னா நீ யார் இதை பத்தி கேட்கன்னு கேட்கறாங்க அதிமுகவுல. எலக்டோரலா எப்படி வேணாலும் உங்களுக்குள்ள சண்டை போட்டுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் சாதி ஒழிப்பை ஏற்காதவர்கள், சமத்துவத்தை ஏற்காதவர்கள், பெண் உரிமையை விரும்பாதவர்கள், இந்த மண்ணில் வலுப்பெற வேண்டும் என்று விரும்புவதை, அதற்கு முயற்சிப்பதை, அதற்கான அரசியல் நகர்வுகள் செய்வதை எப்படி நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியும்? அதுதான் பிரச்சனை. இதனால் நாம் தலையிட்டு பேசினால் ஏதோ நாம திமுகவுக்காக தான் பேசுறோம் அப்படின்னு சில அற்பர்கள் வதந்திகளை பரப்புகிறார். இதுல இந்த அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய இயக்கங்களும் சேர்ந்துக்கிட்டு பேசுறான். ஒரு dmk வுக்கு முட்டு கொடுக்குறாரு, முட்டு கொடுக்குறாரு. dmk கோலோச்சுகிற கட்சி, அதுக்கு யாரு போய் முட்டு கொடுக்க போறா? சாயிர கட்சிக்கு தானே முட்டு கொடுக்க முடியும். ஒரு பொருள் சா இந்த செவரு சாய பொதுவா சாய போகுதுன்னா போய் முட்டு கொடுத்து நிப்பாட்டுவான், சாயாம இருக்கிறதுக்கு. இப்ப சாயும் நிலையில் இருக்கிற ஒரு இயக்கத்திற்கு தான் முட்டு கொடுக்க முடியும். அது வந்து ஒரு அசுர பலத்தோட ஆட்சியில உட்கார்ந்து இருக்கிற கட்சி, ஆறாவது முறையா ஆட்சியில உட்கார்ந்து இருக்கிற கட்சி. அந்த கட்சியை எவன் எவனோ எதிர்த்து பார்த்து அவன் எல்லாம் போய் சேர்ந்துட்டான், காணாம போயிட்டான், கரைஞ்சு போயிட்டான். அந்த கட்சியை அவங்களை எதிர்கொள்றதுக்கு வலிமையுள்ள கட்சி. அதுக்கு போய் நாம ஏன் முட்டு கொடுக்கிறோம்? நாங்க ஏன் தலையிடுறோம்னா, நாங்கள் பேசுகிற அரசியலுக்கு நீங்கள் வேட்டு வைக்கிறீர்கள். அது திமுக பேசலாம், திமுக பேசுங்கிறதுக்காக நாங்க அந்த அரசியலை பேசாம இருக்க முடியாது. நாங்களும் பேசுறது சமூக நீதி அரசியல். நாங்கள் பேசுகிற அரசியல் பெரியாரிய அரசியல். நாங்கள் பேசுகிற அரசியல் அம்பேத்கரிய அரசியல்.
பி ஆர் கவாய் அம்பேத்கரைட், அவர் ஒரு அம்பேத்கரியவாதி. அவருக்கு நேர்ந்திருக்கிற அவமதிப்பு என்பது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான அவமதிப்பு, இந்திய தேசத்திற்கு எதிரான அவமதிப்பு, அம்பேத்கரிய அரசியலுக்கு எதிரான அவமதிப்பு. அவருடைய தந்தை ஆர் எஸ் கவாய் அம்பேத்கர் அவர்களுக்கு தளபதியாக இருந்தவர். அவர்கள் சமகாலத்து தலைவர்களுள் அவரும் ஒருவர். இந்தியா முழுவதும் தலித்துகளுக்கு எதிராக, இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிராக எவ்வளவு மோசமான ஒடுக்குமுறைகள் இருக்கின்றன என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகள். இதுல நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள் பேசுகிற போது மத்திய பிரதேச நீதிபதி அதுல்ய ஸ்ரீதரன் அவர்களை தூக்கி அடிச்சாங்க. அதுல ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். இதை எத்தனை பேர் சரியா கவனிச்சுன்னு தெரியல. பாண்டேங்கிற அனூப் பாண்டேங்கிற ஒரு பிராமண வகுப்பை சார்ந்தவனை விமர்சனம் செய்து ஒருவன் ஒரு மீம்ஸ் போட்டுறான். அதுக்காக அவனை அவனுக்கு தண்டனை கொடுக்கிறார்கள். என்ன தண்டனைன்னா, ஒரு பிராமணன் காலை கழுவி காலை சுத்தம் பண்ணி அந்த தண்ணி அவன் குடிக்கணும். அந்த தண்டனை பெற்றவன் யாருன்னா எஸ்சி கிடையாது, தலித் கிடையாது. இங்க ஆண்ட சாதின்னு பெரும் பெருமையா பேசிக்கிறாங்க இல்லையா, அங்க ஆண்ட வம்சம், ஆண்ட சாதின்னு. பிராமணர்களின் பார்வையில் நீயும் சூத்திரம்தான் என்பதற்கு அதுதான் ஒரு சான்று. உனக்கு அந்த நிலை தான் வரப்போகுது, நீ பார். தமிழ்நாட்டுல bjp வளர்ந்த பிறகு நாள்தோறும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா ஆண்ட பரம்பரையெல்லாம், அவங்க நிலையெல்லாம் என்னங்கிறத பின்னால பார்ப்பாங்க. அப்பதான் thirumavalavanுடைய போராட்டத்தின் அருமை புரியும். அப்பதான் அந்த அருமை புரியும். இவன் யாருக்காக பேசினான், எதற்காக பேசினான், அவன் சொன்னது உண்மைதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் அதிமுக காரர்கள் சிந்திக்க போகிறார்கள். thirumavalavan சொன்னது சரிதான், bjp நம்மளை வந்து காலி பண்ணிடுச்சு அப்படிங்கறது அப்பதான் புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே தெரிய போகுது பாருங்க. அதுதான் நடக்க போகுது. அந்த அந்த பையன் ஓபிசி சமூகத்தை சார்ந்தவன். அவனுக்கு கொடுத்த தண்டனை அவன் காலை கழுவி அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்பது. அந்த சம்பவத்தை எதுக்காக குறிப்பிட்டார்னா, அந்த ஜட்ஜ் இருக்கார் பாருங்க, அதுல்ய ஸ்ரீதரன், அதை அவர் வந்து கண்டிக்கிறார், அவன் மேல நடவடிக்கை எடுக்க சொல்றார். இதுதான் சனாதன சக்திகளுக்கு பிடிக்கவில்லை. இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்னொன்னு நான் சொல்ல மறந்துட்டேன்னு வந்து என்று சொன்னார். நானும் அந்த வீடியோ வரும்போது பார்த்துட்டு வந்தேன். இல்லை என்னன்னா, இப்ப சிந்தூர் ஆபரேஷன் நடந்தது இல்லையா, அந்த சிந்தூர் ஆபரேஷனை வந்து லீட் பண்ணி நடத்தினவங்க நம்முடைய இந்தியன் ஆர்மியில ரெண்டு பேருமே பெண்கள்.
அவங்க இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள். அது பற்றி கருத்து சொல்லுகிற போது அமைச்சர் சொல்றாரு, இந்த துறையை சார்ந்த அமைச்சர், உங்க சகோதரிகளை வச்சே உங்களை வீழ்த்தணும் பாரு அப்படின்னு சொல்றாரு. அவர் அவங்க இந்தியன் ஆர்மியில தானே இருக்காங்க, அவங்க இந்தியன் தானே, இந்தியா மக்களுக்காக இந்திய தேசத்திற்காகத்தானே அந்த போராட்டத்தை நடத்தினாங்க. அவன் புத்தி எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. நீயும் முஸ்லீமு, இந்த அம்மாவும் முஸ்லீமு, உங்க சகோதரி வச்சு உங்களை நாங்க காலி பண்ணோம். அதை விட முக்கியமா அவ யார சொல்றான்னா பயங்கரவாதிகளை சொல்றான். இப்ப பயங்கரவாதிகளின் சகோதரி அப்படின்னு சொன்னதை இவர் கண்டிக்கிறார். யார் கண்டிக்கிறது? அந்த மத்திய பிரதேசத்தை சார்ந்த ஜட்ஜ், ஹைகோர்ட் ஜட்ஜ். அவர் அங்க இருக்கிற இடத்துல அவருடைய ரேங்க் மூணு, அதாவது கொலிஜியத்தில் இடம்பெறக்கூடிய அளவுக்கான தகுதியை படைத்தவராக இருக்கிறார். அவரை தூக்கி சத்தீஸ்கர்ல போடுறாங்க. அங்கேயும் போடக்கூடாதுன்னு தூக்கி அடிக்கிறான், அலகாபாத்துக்கு போடணும்ன்றான். கவர்மெண்ட் தப்பு தலையீடு செய்து இன்டர்வீன் பண்ணுது. ஏன் அப்படின்னா அலகாபாத்ல வந்து சத்தீஸ்கர்ல இருந்தா மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக நாம எடுக்கிற நடவடிக்கைகளை இவர் வந்து கண்டிப்பாரு, விமர்சிப்பாரு, வழக்கு போடுவாரு, சுவமோட்டோவா இதை எடுத்துக்குவாரு. அப்ப அந்த ஜட்ஜி வந்து ஒரு லெப்ட் ஓரியன்டா இருக்கிறாரு, ஒரு டெமோக்ரட்டைஸ்டா இருக்கிறாரு. அவர் வந்து பாதிக்கப்படுகிற மக்களுக்கு நீதி வழங்கக்கூடிய பார்வை உள்ளவராக இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் அதுல பிரச்சனை. சனாதன சக்திகளுக்கு எதிராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அதனால அவரை வந்து தூக்கி அலகாபாத்தில் போட்டாங்க. அவர் வந்து செவன்த் ரேங்க்ல போயிடுவார். உச்ச நீதிமன்ற நீதிபதியாகவும் வரவிடாமல் தடுப்பது, வந்தாலும் தலைமை நீதிபதியாக வரவிடாமல் தடுப்பது, இதெல்லாம் டிலே டாக்டிக்ஸ். இங்கேயும் அங்கேயும் தூக்கி அடிச்சு தூக்கி அடிச்சு லேட் பண்ணி கடைசியா சொன்னார் பாருங்க கரெக்டா, மற்றவங்க வந்தா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நீதிபதியா இருக்க முடியும். ஆனா கவாய் மாதிரி ஆள் வந்தா ஆறு மாசத்துக்குள்ள அவங்க காலி ஆகிற மாதிரி தான் எலிவேட் பண்ணுவாங்க. இவ்வளவும் திட்டமிட்டு நடக்குது, ரொம்ப கால்குலேட்டிவா நடக்குது. உச்ச நீதிமன்றத்தினுடைய மொத்த நீதிபதிகளுடைய எண்ணிக்கை தலைமை நீதிபதி உட்பட முப்பத்தி நாலு பேர் தான். இந்த முப்பத்தி நாலு பேர்ல எத்தனை பேர் ஓபிசி? இங்க எஸ்சிக்கு எதிராக போராட்டம் நடத்துற ஓபிசி இதை பத்தி என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறாங்களா? thirumavalavan கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்க்கிற ஓபிசியை ஏயா சுப்ரீம் கோர்ட்ல முப்பத்தி நாலு பேர்ல எங்க சமூகத்தை சார்ந்த யாரும் இல்லைன்னு யாராவது கேள்வி எழுப்புறாங்களா? போராட்டம் நடத்துறாங்களா? அந்த சிந்தனை இருக்கா? இல்ல. தலித்துகள் வந்து ஒரு சக்தியா வந்துடக்கூடாது. அப்படி வளர்ந்தா அவன் கட்டுக்குள்ள இருக்கணும். நீ அரசியல் செய், ஆனா எங்க கூட வந்துரு, bjp அணிக்கு வந்துரு, bjp யோட இரு, எங்களுக்கு ஆதரவு சக்தியா இரு, இல்லைன்னா உன்னை இப்படிதான் காலி பண்ணுவோம்.
இதுதான் இன்றைய அரசியல் நகர்வுகள், உத்திகள். இதுல என்னன்னா, ஆர்எஸ்எஸ் bjp இது வந்து men for Brahmin and upper caste people அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆனா அண்ணாமலை மாதிரி ஆட்கள் கூவிட்டு கிடக்குறாங்க. நான் கேட்டா நான் அப்படி ஐபிஎஸ் படிச்சேன்றான். ஏது ஓபிசிக்கு எதிரான சங்கங்கிறது கூட தெரியல, சூத்திரசாதிகளுக்கு எதிரான சங்கம் அப்படிங்கிறது கூட உன்னால புரிஞ்சுக்க முடியல. இது வளர்ந்தா ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு அடிப்படை ஞானம் கூடவா இல்லை, அறிவு கூட இல்லைன்னு கேட்டா கோபம் வந்துடும். அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு இன்றைக்கு மிகப்பெரிய சவாலாக நம் முன்னால் இருக்கிறது. பி ஆர் கவாய் ஒரு தலித் அல்லது ஒரு பௌத்தர் என்பதனால் அவமதிக்கப்பட்டார் என்பதை விட அவர் உள்வாங்கி இருக்கிற அரசியல் அவர்களுக்கு வெறுப்பை உமிழ்கிறது. ஒருபுறம் அம்பேத்கர் ஜெயந்தி கொண்டாடி கொண்டே, அம்பேத்கர் சிலையை வைத்துக் கொண்டே, அம்பேத்கருக்கு அஞ்சலி செலுத்தி கொண்டே அவர் விரும்பிய ஒரு தேசத்தை கட்டமைப்பதற்கு எதிராக இருக்கிறார்கள். கான்ஸ்டிடியூஷன் போச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இயக்கமே நடத்த முடியாது. நமக்கு இருக்கிற ஒரே வெப்பன் இன்னைக்கு அதுதான். அதனுடைய பிரியாம்பிள் தான். அது முன்மொழியக்கூடிய சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அந்த கோட்பாடுகள் தான். அது முன்மொழியக்கூடிய புளூரலிசம் என்கிற பன்மைத்துவம், அது முன்மொழியக்கூடிய செக்யூலரிசம் என்கிற மதச்சார்பின்மை, அது முன்னிறுத்தக்கூடிய பெடரலிசம் என்கிற கூட்டாட்சி தத்துவம். இதுதான் அரசமைப்பு சட்டத்தினுடைய முக்கியமான விழுமியங்கள். இவை அனைத்துக்கும் எதிரான சக்திகள் தான் சதா சனாதன சக்திகள். இதை கருத்தியல் ரீதியாக நாம் துணிந்து எதிர்த்து களமாட தயாராக வேண்டும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. அதாவது இந்தியாவின் தலைமை நீதிபதி இருக்கிற உட்கார்ந்து இருக்கிறவரும் அடிப்படையில் ஒரு வழக்கறிஞர் தானே. அவரு ஒரு வழக்கறிஞரா இருந்து தானே பிறகு நீதிபதியாக எலிவேட் ஆகி வராரு. அவர் மேல செருப்படுத்தி வீசினதுக்கு ஏன் உங்களுக்கு யாருக்குமே பதறல, பதைக்கல, கோபம் வரல, ஆத்திரம் வரவில்லை? அதை எதிர்த்தல்லவா ஒவ்வொரு பார் அசோசியேஷனும் வீதிக்கு வெளியே வந்திருக்கணும், போராட்டம் நடத்தி இருக்கணும், கண்டன தீர்மானம் நிறைவேற்றி இருக்க வேண்டும், கண்டன அறிக்கை வெளியிட்டு இருக்க வேண்டும். இப்ப என்ன என்ன மாதிரியான புரிதல் இது? என்ன அணுகுமுறை இது?
ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்கிறது, வியப்பாகவும் இருக்கிறது. எப்படி இவங்கெல்லாம் சிந்திக்கிறார்கள்? இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. அந்த சக்திகள் சனாதன சக்திகளாக இருக்கிறார்கள். அந்த சக்தியிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கு முன்பு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அதுதான் நம் முன்னால் இருக்கிற சவால். அந்த அடிப்படையில் நாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஜனநாயக சக்திகள் நம் கருத்தியலோடு உடன்பட்டு நிற்கிறார்கள் என்பதே நமக்கு மிகப்பெரிய பலம். நமக்கு மிகப்பெரிய பலம். உயர் நீதிமன்றத்தில் மிக உயர்ந்த அதிகார பீடத்தில் அமர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதி வழங்கியவர்கள் இன்றைக்கு நம் பக்கம் நின்று நம்முடைய குரலுக்கு ஆதரவு தெரிவித்திருப்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன். நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து இந்த நிகழ்வில் பங்கேற்று அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான உணர்வை, விழிப்புணர்வை நம்மிடையே உருவாக்கி இருக்கிற நீதிபதிகளுக்கும் அண்ணன் வில்சன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மில்கி மிஸ்ட்
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.